நம்ம பூரிக்கு சப்பாத்திக்கு மட்டன் கிரேவின்னு கூட வச்சுக்கலாம், ரோஸ்ட்டு மாதிரி கூட வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு நான் மட்டன் ஒரு கால் கிலோ வேக வச்சு தண்ணியோடு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாத்திரம் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு மிளகாய். இது ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விடலாம். இன்றைக்கி நம்ம மட்டன் மசாலா இன்ஸ்டண்ட்டாக நம்ம கடையில் வாங்கின மட்டன் மசாலா வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி சின்ன தக்காளியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நம்ம வதங்கிட்டு இருக்கும்போது மூடி போட்டு நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது இது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். ம் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும், நம்ம மூடி போட்டு வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு மூணு பல் பூண்டு, இஞ்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ தக்காளி வதங்கிருச்சான்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதை லைட்டாக அப்படி கலந்து விட்டுட்டு மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கால் கிலோ மட்டனுக்கு தேவையான மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மட்டன் வேகும்போது உப்பு போட்டு வேக விட்டுருக்கோம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தனால உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு மட்டன் கிரேவி, அருமையான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு, அக்கா எப்பயுமே சொல்கிறேன், எல்லாத்துக்குமே சைடிஷாக நம்ம வச்சுக்கலாங்க. இடியாப்பம், பூரி, சப்பாத்தி, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாம். டின்னருக்கும் வச்சுக்கலாங்க. அருமையான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.